Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகா வீட்டுக்கு மாப்பிள்ளையோடைய அம்மா அப்பா வராங்க. வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி கூப்பிடவும், எங்க என் மருமகளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா கேட்டதும், கார்த்திகா தானே இந்த ரூம்ல இருக்கா, இந்த கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பார்த்தா இங்க கார்த்திகாவை கூட்டிட்டு வருது. நல்லா இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா கேட்டதும், ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேக்குறாங்க. நல்லா இருக்கேன் சம்மந்தி, நான் என் மருமகளை கூட்டிட்டு அப்படியே வெளியில சும்மா பக்கத்துல இருக்க கோயில் வரை போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா சொன்னதும், என்ன சம்மந்தி என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி கேட்கவும், ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க, நான் என் மருமகிட்ட தனியா பேசினது கூட கிடையாது, அப்படியே பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு அவகிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்ல, அதுக்காக தான் சொன்னேன், இதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா கேட்டதும், ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சம்மந்தி, நீங்க தாராளமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க வீட்டு மருமகளாக போறவ, நீங்க கூட்டிட்டு போகாம சரி ஏய் கார்த்திகா போய் நல்ல ஒரு புடவைய கட்டிட்டு அத்தை கூட வெளியே போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கஸ்தூரின்னு சொல்லிடுது. இங்க பார்த்தா கார்த்திகா மனசே இல்லாம ரூமுக்கு போறாங்க. என்னடி இப்படி உட்காந்துருக்க, அவங்க தான் கோயிலுக்கு போகணும் கூப்பிட்டாங்கல்ல, போ போய் புடவைய மாத்திட்டு அவங்க கூட கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி சொல்லவும், இங்க கார்த்திகா பார்த்தா புடவையெல்லாம் மாத்திட்டு வாமா போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா கூப்பிடுறாங்க. கார்த்திகா பார்த்தா மாப்பிள்ளையோட அம்மா கூட பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா கார்த்திகா முகம் உருன்னு இருக்கவும், ஏமா என்னாச்சு, உனக்கு எதுவும் பிரச்சனையா? நானும் உன்னைய பொண்ணு பார்க்க நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நிச்சயத்திலேயும் உன் முகம் சந்தோஷமா இல்ல, இப்பயும் இப்படி இருக்கு. நான் உன்னை வெளியில கூட்டிட்டு வந்ததுக்கு முக்கியமான காரணமே உன்கிட்ட பேசணும் தான். எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட மனசு விட்டு பேசு, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா சொல்றாங்க. என்ன உங்க அம்மா அப்பா எதுவும் சொல்றாங்களா, இல்ல அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு வர போறோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறியா? அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் போக போக சரியாயிரும். என் வீடுலாம் ரொம்பலாம் கொடுமைப்படுத்துற மாமியெல்லாம் நான் கிடையாது. என்னைய நினைச்சு எதுவும் பயப்படுறியா, இல்ல என் பையனை நினைச்சு எதுவும் பயப்படுறியா? அவன்லாம் ரொம்ப சாஃப்டானவன்மா, ரொம்பலாம் கோவப்பட மாட்டான், வேற என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா பார்த்தா அடுத்தடுத்து கேள்வி கேட்கறாங்க. கார்த்திகா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும், என்னதாம்மா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா கேட்கும் போது கார்த்திகா பார்த்தா அழுக ஆரம்பிச்சாங்க. ஏம்மா என்னாச்சு, எதுக்கு அழுகுற, நான் உன்னை ஒன்னும் தப்பா கேட்கலையே, ஏம்மா அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளையோட அம்மா சொன்னதும், தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னது, என்னம்மா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டு, ஆமா தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படியாவது நிப்பாட்டிருங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமே இல்லை, நான் வேற ஒருத்தரை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொன்னதும், என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா கேக்குறாங்க. ஆமா என்னுடைய முறை பையன், அவர் பேரு சேரன், அவரை தான் நான் விருப்பப்படுறேன், எங்க வீட்டுல இதுக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க, உங்க பையனுக்கு என்னை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுல என்னை ரொம்ப கட்டாயப்படுத்துறாங்க, எனக்கு இது சம்மதமே இல்லை, தயவு செஞ்சு எப்படியாவது நீங்களே இந்த கல்யாணத்தை வேணான்னு சொன்ன மாதிரி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா அழுவவும், சரிம்மா நீ இப்பயாவது சொன்னியே, என் பையனுக்கு கழுத்தை நீட்டினதுக்கு அப்புறமா இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான், நீயும் சந்தோஷமா இருந்திருக்க முடியாது, நாங்களும் ஒரு மருமக வந்துட்டாலே அப்படின்னு சொல்லி நிம்மதியா இருந்திருக்க முடியாது. நல்ல வேலைக்குமா இப்பயாவது சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் மாப்பிள்ளையோடைய அம்மாவும் பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க பார்த்தா கார்த்திகாவும் ரொம்ப பிரைட்டா சந்தோஷமா இருக்கு. என்ன சம்மந்தி கோயில்ல சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பேசல. ஆ சரிங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மாப்பிள்ளையோட அப்பாவை மாப்பிள்ளையோட அம்மா கூப்பிட்டதும், என்ன வந்ததும் கிளம்புற, என்ன நல்லா சாமி கும்பிட்டீங்களா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அப்பா சொன்னதும், வாங்கண்ணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட அம்மா பட்டுன்னு சொன்னதும், என்ன சம்மந்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்டுக்கிட்டு இருக்கு. இல்லைங்க நாங்க எதா இருந்தாலும் அப்புறமேல் சொல்றோம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் போயிடுறாங்க. ஏய் என்னடி ஆச்சு, வரும்போது நல்லா இருந்தவங்க இப்ப என்னன்னா சிடு சிடுன்னு விழுந்துகிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட என்னடி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், என்ன சொன்னேன்னா நான் என்ன சொல்ல போறேன், நான் எதுவுமே சொல்லலையே, அவங்க என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னேன், உனக்கு தான் தெரியுமே எனக்கு என்ன பிடிக்கும், சேரன் மாமாவை தான் பிடிக்கும், சேரன் மாமாவை பிடிக்கும்னு சொன்னேன், அதான் போயிட்டாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்ப அசால்ட்டா சொன்னவும், என்னடி இம்புட்டு திமிரா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், இங்க பாரு என் மனசுல என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என் மனசுல என்ன இருக்குன்னு அவங்க கிட்ட பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டேன், அவங்க அதான் போயிட்டாங்க, எப்படி உனக்கு கொஞ்ச நேரத்துல போன் வரும் இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்லி, அதுக்கு தயாராரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிடுறாங்க.